திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிக்கும் மற்றும் இயங்கும் வழிமுறைகள் குறித்த முகாம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வேளாண்மை பொறியியல் துறை, தனியார் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் தயாரிப்பு நிறுவனங்களும் இணைந்து வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிக்கும் மற்றும் இயங்கும் வழிமுறைகள் விவசாயிகள் அறிந்து கொள்வதற்காக நடைபெற்ற முகாமினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் தொடங்கி வைத்து முகாமினை பார்வையிட்டனர். இதில் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலுவுடன் இருந்தார். இம்முகாமில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் இயங்குதல், பராமரித்தல், செய்யக்கூடியது செய்யக்கூடாதவை, பழுதுகளை சரிபார்த்தல், உதிரி பாகங்கள் குறித்தும் மசகு எண்ணெய் மற்றும் உயவு பொருட்கள் பயன்பாடு பற்றி விவசாயிகளுக்கு தெளிவுரை வழங்கப்பட்டது. மேலும் வேளாண் இயந்திரங்களான உழுவை இயந்திரம், நெல் அறுவடை இயந்திரம், பவர் டில்லர், லேசர் லெவலர், வைக்கோல் கட்டும் இயந்திரம், நாற்று நடும் இயந்திரம், பூச்சிக்கொல்லி மற்றும் உரம் தெளிக்கும் ட்ரோன் உட்பட மொத்தம் 40க்கும் மேற்பட்ட வேளாண் இயந்திரங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் அரசு மேல்நிலைப் பள்ளி 11, 12ஆம் வகுப்பு மாணவர்கள் கலந்து கொண்டு வேளாண் இயந்திரங்களின் தொழில்நுட்பம் குறித்து அறிந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்வில் வேளாண்மை துறை இணை இயக்குநர் ஏழுமலை, செயற்பொறியாளர் ரவீந்திரன், வேளாண்மை துறை துணை இயக்குநர்கள், பொறியாளர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.